அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கண்டு கேட்டு உண்டுயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் பெண்ணில் இருக்கு என்ற கவிஞனின் கூற்றுக்கிணங்க ஐம்புலனையும் அசரச் செய்யும் அழகு பெண்ணின் கண்களில் மட்டுமே இருக்கிறது. அதற்கு நம் நடிகைகளும் சளைத்தவர்கள் அல்ல. தமிழ் சினிமாவில் ரசிகர்களின் கனவு கன்னியாக போடப்பட்ட நடிகைகள் அவர்களது அங்கங்களாலேயே பெயர் வாங்கி சொக்க வைத்தனர். அவர்களில் சிலர்: ரம்பா. பெண்ணல்ல பெண்ணல்ல ஊதாப்பு, சிவந்த கன்னங்கள் ரோஜாப்பு என்ற வரிகளுக்கு சொந்தமான ரம்பா உள்ளத்தை அள்ளித்தா திரைப்படத்தின் மூலம் தமிழ் ரசிகர்களுக்கு பிரபலமானார். அந்த காலகட்டத்தில் தொடையழகி ரம்பா என்றே ரசிகர்களால் புகழப்பட்டவர். ட்ரெடிஷ்னல் மற்றும் மாடல் ட்ரெஸ் இரண்டிற்கும் பொருத்தமாக அமைந்து பல பேரின் தூக்கத்தை கெடுத்துவிட்டு போனார். சிம்ரன். 90s நடிகர்களின் விருப்பத் தேர்வாக இருந்த சிம்ரன் தன் இடை அழகாலேயே பல இளைஞர்களை கிரங்கடித்தார். நவரசத்தையும் தன் உடல் மொழியாலேயே வெளிப்படுத்தும் சிம்ரன் தமிழ் சினிமாவின் பொக்கிஷமே. அவருடைய இடத்தை யாராலும் சமன் செய்ய முடியாது என்னும் அளவு பெயர் வாங்கினார் சிம்ரன். மீனா. மீனாவின் கண்களா அல்லது இது காதல் மீன்களா என்பது போல கண்களாலேயே காதல் மொழி பாடும் ஆற்றலுடையவர் இவர். முன்னணி நடிகர்கள் அனைவருடனும் ஜோடி போட்டு நடித்த மீனா போதுமான கவர்ச்சியுடன் கண்களாலேயே ரசிகர்களை கைது செய்தார். இவரை போலவே நடன தாரகை பானுப்பிரியாவும் அங்கயற்கண்ணி அமலாபாலும் கண்களால் கிரங்கடித்த கனவு கன்னிகள் ஆவார்கள். கோபிகா. ஆட்டோகிராஃப், எம்டன் மகன் உள்ளிட்ட பல படங்களில் நடித்த கோபிகா கொழுகொழுவென இருக்கும் வெண்ணெய் கன்னம் அழகி ஆவார். ஆட்டோகிராஃப் படத்தில் கொஞ்சம் மலையாளத்துடன் தமிழ் கலந்து பேசிய இவரது நடிப்பில் அன்றைய இளைஞர்கள் விழுந்து அல்ல வீழ்ந்தே விட்டனர் எனலாம். தமன்னா. தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி பல வருடங்கள் கடந்த பின்னும் இன்று வரை தனது தேகத்தை மெயின்டைன் பண்ணும் ஒயிட் ஸ்கின் பியூட்டி தமன்னா ரஜினியின் காவாலா பாடலின் மூலம் வேற லெவலில் ஃபேமஸ் ஆனார். ஷெரின். அழகிய அசுரா அழகிய அசுரா அத்துமீற ஆசை இல்லையா என்று கேட்கும் ஷெரின் துள்ளுவதோ இளமை படத்தின் மூலம் அறிமுகமானார். எடுப்பான பல் அழகுடன் இன்று வரை முரட்டு சிங்கிளாக இருந்து ரசிகர்களை ஆட்டி படைத்து வருகிறார் இந்த மன்மத கன்னி. மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.